ஓம் நம சிவாயே சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. குரோதி வருஷம் தட்சிணாயனம் சரத்ரதோ விருச்சிக மாசம் தேய்பிறை அஷ்டமி திதி கூடிய சனிக்கிழமை கூடிய மக நட்சத்திரம் நாளை வருகின்றது. இந்த நாளிலே ஜேஷ்டாதேவி அபிஷேகம் செய்வதும் பைரவருக்கு, அதாவது கால பைரவ அஷ்டமி 64 பைரவரிலே முதன்மையாக இருக்கின்றது. பைரவேஸ்வரர் பைரவேஸ்வரி சோழபுரத்தில் உள்ள பைரவருக்கு அபிஷேக ஆராதனை, ருத்ராபிஷேகம், திருக்கல்யாண உற்சவம் எல்லாம் செய்து நாளைக்கு எந்தெந்த சிவாலயத்திலே ஜேஷ்டாதேவி இருக்கின்றாளோ அந்த சிவாலயத்திலே வில்வத்தினாலே தாமரை புஷ்பத்தினாலே அர்ச்சனைகள், அஷ்டோத்திரம், சகசிரநாமம், தேவி சுக்தம், ஜேஷ்டா சுக்தம், இப்படி பல சுக்தாதி மந்திரங்களை ஓதி அர்ச்சனை செய்து முழு முந்திரி கலந்த நெய், தேன், திராட்சை கலந்த பசுனை கலந்த சர்க்கரை பொங்கல் மற்றும் கேசரி படைத்து அன்னதானம் கொடுப்பதும், திருச்சி லால்குடி அருகே உள்ள திருமங்கலம் சிவாலயத்திலே உள்ள பிரகநாயகி உலகநாயகி சமேத ஸ்ரீ சாமவேதீஸ்வரர் ஆலயத்தில் அபிஷேக ஆராதனை செய்து பலாச்சொலையில் தேனை அதிகமாக மலைத்தேனை கலந்து சுவாமி அம்பாளுக்கெல்லாம் படைத்து அங்கே உள்ள சனீஸ்வர தனி சன்னதியான சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்து கருப்பு நிற துணியை அணிவித்து வழிபட்டு வந்தால் இப்பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் எல்லோருக்கும் வீடு, காரு, சொத்து, நிலம் பார்த்து இருக்கின்றது. ஆனால் அதை தாண்டிய கடன்கள் இல்லாத வீடு இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதமான கடன் இருக்கின்றது. குறிப்பாக மாத்திரு கடன், பித்திரு கடன், தேவ கடன், ரிஷி கடன், ஆச்சாரிய கடன், அதிதி கடன், தேவதா கடன், ராஜ்ய கடன். ராஜாவை தண்டனை கொடுத்த காவல்காரனுக்கும் தண்டனை உண்டு. இவன் குற்றப்பதிவு செய்து வழக்கு பதிவு செய்து ஒரு ராஜாவையோ ராணியோ மந்திரியையோ சிறை தண்டனை அனுபவிக்க வைத்து அதனால் அவர்கள் மாய்ந்திருந்தால் மனம் வேதனை அடைந்து அதற்காக பிரதி உபகாரமாக லஞ்ச லாவண்யங்கள் அடைந்தவர்களுக்கு மாத்திருகத்தி தோஷம், பித்திருகத்தி தோஷம், பிராமணகத்தி தோஷம், இப்படி 1008 விதமான ஹத்தி தோஷங்கள் அவர்களை சுத்தி வந்து குடும்பத்தையே தூள் தூளாக ஆக்கும். அப்படி நடந்த குடும்பங்கள் பல. போட்டி பொறாமைகளிலே, அரசியலிலே, ராஜ்யத்திலே, பல இடங்களிலே, எந்த நாடாக இருந்தாலும் அதில் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களிலே ஒவ்வொருவரை மிஞ்சி மற்றொருவர் துர்மரணம், உதாரணமாக நமது பாரத தேசத்திலே ராஜீவ்காந்தி என்ன கதியானார்? அது மாதிரியெல்லாம் கொடூரமான கொலைகள் செய்திருந்தால் அவருடைய ஆவியானது குண்டு குழிப்பாறை என்கின்ற நரகலோகத்திற்கு சுட்டவர்களை கொன்றவர்களை கொண்டு செல்லும். அவர்களுக்கு எந்த விதமான பரிகாரமோ பிராய்ச்சித்தமோ கிடையாது. அதுபோல நாட்டை ஆண்டவர்களுக்கு அவர்கள் கூட இருந்து குடிப்பறித்து அவருடைய பெயரை சொல்லி சம்பாதித்து வீடு வாசல் நிலம் புலம் இவைகளையெல்லாம் பல லட்சம் கோடிகளாக பல இடங்களிலே அசையம் அசையா சொத்துக்களை வாங்கி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஓரளவு பிராய்ச்சித்தம் நாளை தேடிக்கொள்ளாவிட்டால் வருகின்ற காலம் 7.5 ஆண்டு சனி வருகின்ற இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற கும்பராசி மீனராசி மேஷராசிக்காரர்களுக்கு கடுமையான தண்டனை. உதாரணமாக ஜோதிஷத்திலே சொல்ல மாட்டார்கள், பயப்படுவார்கள். சிம்மராசிக்காரர்களை சிங்கத்தை கூண்டில் அடைத்தவர்களை, அதுபோல அநேகமாக சிம்மராசிக்கு 8ஆம் இடத்திலே உள்ள மீனராசிக்காரர்கள் துரோகி, 7ஆம் இடத்திலே இருக்கின்றவர்களால் மரண பயம். இப்படி பல நடந்திருக்கின்றது, பல கோடி இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் வியாபாரத்திலும் கூட்டு தொழிலும் பொறாமை வஞ்சகத்திலும் அவர்கள் செய்த நம்பிக்கை துரோகத்தினால் ஒண்ணுமே செய்யாத அப்பாவிகள் மரணமடைந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஏற்பட்ட கதி, வீர வாஞ்சிநாதனுக்கு ஏற்பட்ட கதி இன்னும் சில பேர் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். நமது பெயரெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தகுந்த வித்தை தெரிந்த விஷயம் தெரிந்தவர்களை வைத்து இப்பொழுதே நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்ளாவிட்டால் அதனுடைய தண்டனையானது கடுமையாக சனீஸ்வர பகவான் தனது ஆட்சி காலத்திலே வருகின்ற சனீஸ்வர பகவான் இப்பொழுது மகர ராசிக்கு சனீஸ்வர பகவான் முடியும் தருணத்தில் இருக்கிறார். ஆனால் கும்பராசிக்கு நம்ம சொல்லுவோமே, வெச்சு செய்வார். ஓடியிட்ட பிச்சையும் உவந்தையிட்ட அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. தீதும் நன்றும் பிற தர வாராது. என்ன கோவில் குளம் பரிகாரம் என்ன பிராய்ச்சித்தம் செய்தாலும், அதாவது பல பசுமாடை கொண்டு அதற்கு பரிகாரமாக 4 செருப்பு தானம் கொடுத்தாங்களாம். அது போல மலையளவு பாவத்தை செய்து கடுகளவு தர்மத்தை செய்தேன் செய்தேன், உண்டியலில் காசு போட்டேன், சாமி கிட்ட போனேன், திருப்பதி போனேன், திருச்செந்தூர் போனேன், எங்கேயோ போனேன், காஷ்மீர் போனேன், கன்னியாகுமரி போனேன், அப்படி என்று சொல்கின்றார்கள். கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் ஒத்து வருவதாக இருக்காது. இப்படி எத்தனையோ தோஷம், அதாவது புத்திர தோஷம் என்பது எளிமையானது, தீர்க்கக்கூடியது. புத்திர சோகம் என்பது பெரும் கொடுமையானது. பிறந்த குழந்தைகள் தன் கண் முன்னே 20 வயது, 15 வயது, 30 வயது ஆன குழந்தைகள் இறந்து புத்திர சோகத்தை ஏற்படுத்தும் அவல நிலையில் கிரக சஞ்சாரங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது உதாரணமாக ஆலயம், எந்த ஆலயமாக இருந்தாலும் எந்த மத கோயிலாக இருந்தாலும் அதில் ஊழியம் செய்பவர்கள் சிறிது தவறு செய்தாலும் தண்டனை கடுமையாக இருக்கும். கை கால்கள் மட்டும் சொல்லுவோமே, பெரியவங்க சொல்லுவாங்க, அவன் கால் இழுத்து போக கை இழுத்து போக அப்படி என்று சாபங்கள் மனிதன் விடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவதா சாபம், அதான் தெய்வ சாபம். தெய்வ குற்றத்திற்கு பிறப்பானது வௌவாலாக பிறப்பார்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும். அந்த மாதிரி பல கோடி ஆலயங்களிலே பார்த்தால் வௌவால் இருப்பார். அந்த வௌவால்கள் யார் என்றால், ஒரு காலத்திலே அந்த ஆலயத்தை நிர்மாணித்து அரசர்கள் ஆட்சியிலே நடந்து நிர்மாணித்து வந்த அதில் காரியம் ஊழியம் செய்தவர்கள் சிறு தவறு செய்திருந்தாலும் எந்த இடத்தில் தவறு செய்த கணக்கு எழுதிய இடத்தில் தவறு செய்தால் அதே இடத்தில் வௌவாலாக தொங்கின்றிருப்பார்கள். மடப்பள்ளியில தவறு செய்தால் மடப்பள்ளியில வௌவால் தொங்கின்றிருப்பார்கள். கருவறையிலே கர்ப்பகிரகத்திலே செய்தவர்களுக்கு அதனால்தான் கோயில்கள் பாழடைந்து அங்கு வௌவால் மட்டும்தான் இருக்கும். ஏன் ஒரு புறா இருக்கக்கூடாதா, குருவி இருக்கக்கூடாதா, கிளி இருக்கக்கூடாதா, பாம்பு கூட இருக்காது, வௌவால் மட்டும் ஏன்? பல நூறு ஆண்டுகள் வாயால் தின்று வாயால் வெளியேற்றும் கழிவுகளை அப்படிப்பட்ட வௌவால் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பார்கள். துர்மரணம், தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு எந்த விதமான பிராயச்சித்தமும் செய்ய முடியாது. அப்படி அந்த மாதிரியான குடும்பத்திலே வரவு செலவு யாரும் செய்து கொள்ள மாட்டார்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை. இது இனிமேல் ஒவ்வொரு இடத்திலும் துர்மரணம், விபத்து, போக்குவரத்திலே தாறுமாறான நிலைமை, வாகனங்கள் பல லட்சம் கோடியாக மாறி நடப்பதற்கே இடமில்லாமல் போகும் அவல நிலை எதிர்காலத்திலே உருவாகும். ஒரு புதுவிதமான மின்சக்தி இல்லாமல் வீட்டிலே ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு விதமான மின்சார தயாரிப்பு ஏற்படுகின்ற நிலை ஒன்று உண்டாகும். அதனால் பெரும் விளைவுகள் உண்டாகும். அதுவே நல்லதும் தீயதும் சேர்த்து கொடுக்கும். ஒவ்வொரு உணவிலும் தானியத்திலும் அதிகமான கலப்படம் ஏற்படும். ஒரு பொருளை போல், மிளகை போல ஒரு பொருள் வந்து உண்டாகிவிடும், அரிசியை போல ஒரு அரிசி உண்டாகிவிடும். இப்படி பருப்பு என்றால் உண்மையான பருப்பா எல்லாவற்றிலும் கலப்படம் இல்லாமல் முழுமையாக தவறு செய்வார்கள். இப்படி இயற்கைக்கு தாறுமாறான நிலைமையில் செல்லக்கூடிய காலத்திலே நாம் நம்மை சுதாரித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன சொல்லுவாங்க, பெரிய கதாகாலட்சியமும் உபன்யாசம், ஏதோ சுவாமிக்கு அர்ச்சனை ஆராதனை இந்த இடங்களிலே செய்யும் பொழுது அங்கே பேர்ப்பார்கள். அவங்க என்ன செய்வாங்க, நாங்கள் கதை கேட்க போனோம், காரியம் கேட்க போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, போன இடத்துல வீண் அக்கப்போர் பேசி அந்த இடத்தில் அதனுடைய புனிதத்தை ராதா கல்யாணம் எத்தனையோ இடங்களிலே ஏன் கல்யாணங்களிலே அக்கப்போர் பேசி இப்படி வந்தவருடைய குடும்பத்திலே சந்ததிகள் குழந்தைகள் ஊமைகளாக பிறக்கும், பிறவி ஊமைகளாக இருக்கும். இப்படி ஊமை எப்படி வந்தது? பசுமாட்டுகளை காலால் எத்தி உதைத்தால். இன்னும் பல கோடி ரகசியங்கள் இருக்கிறது. தக்க குருவை நாடி நீங்கள் ஒன்றொன்றுக்கும் பரிகாரம் தேடிக்கொள்கள். இப்பொழுது நீங்கள் செய்து கொண்ட மாலைய பட்சம், நவராத்திரி, தீபாவளி தானம், விஷ்ணுமதி மகா புண்ணிய காலத்திலே நீங்கள் நியாயமான முறையிலே இறைவனுக்காக செலவழித்த சொத்துக்களை 1க்கு 1000 படங்காக பெருக்கிக் கொள்வதற்கு திருச்சி லால்குடி அருகே திருமங்கலம் சாமவேதீஸ்வரருக்கு நாளைக்கு 64 முறை பிரதட்சணம் வந்து பலாச்சொலையை வாங்கி மலைத்தேனில் ஊற வைத்து சுவாமி அம்பாளுக்கு மற்றும் சனீஸ்வரனுக்கு எள்ளு சாதம் கருவேப்பிலை பொடி சாதம் படைத்து நிறைய அன்னதானம் செய்து மாலை ஜேஷ்டாதேவிக்கும் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்தும் பைரவருக்கு இது போல ஒரு நாள் இனிமேல் 360 வருடங்களுக்கு ஒரு தடவை வர வாய்ப்பு இருக்கின்றது. யுகமானது மாறிவிடும், வைவசுதமானு மாறிவிடும். அப்படி இருக்கின்ற காலத்தினால் நாளை ஸ்திரவாரமும் மக நட்சத்திரமும் மரண பயம் இருக்கின்றவர்கள் வராமல் இருப்பது அப்பப்ப ஒரு பயம், கெட்ட கனவு வருகின்றோர் நாளைக்கு எருமைகளுக்கு நன்றாக குளிப்பாட்டி நல்லெண்ணெய் தடவி பொட்டுக்கெல்லாம் வைத்து அந்த காரடையான் கரட்டை என்கின்ற மந்திரத்தை ஓதி அகத்திக்கீரை கொடுப்பதும் நல்ல பசலைக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரைகளை கொடுத்து எருமை மாட்டுக்கு யம தர்ம பூஜைகளை செய்வதும் யம வந்தனம் ஓதுவதும் மரண பயத்திலிருந்து படுத்த படுக்கையிலிருந்து எழுந்து நடப்பார்கள். இப்படி பிரம்மராட்சரம் என்கின்ற ஒரு தேவதை அநேகமாக பெண்களை மட்டும் தாக்கும், அது அநேகமாக ஆண்களை தாக்காது. ஒரு காலத்திலே உதாரணமாக முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சார் சொன்னார். அவர் உபன்யாசம் மட்டப்பள்ளியிலே செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய சரீரமானது சர்வசாதாரணமாக ஒரு 150 கிலோ எடை இருக்கும். அவரை அப்படியே தூக்கி கிருஷ்ணா நதி ஓரத்தை கொண்டு போய் போட்டு போயிட்டு, ஏனென்றால் மகான்களுக்கே இந்த கதி, மனிதனுக்கு என்ன கதி என்று சொல்லணும். இப்படி விருட்ச தோஷம், ஹத்தி தோஷத்திலே சாதாரணமாக 108 மகாஹத்தி தோஷம், ராஜஹத்தி தோஷம், வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தானே அந்த எட்டயப்பனுக்கு, அதான் ராஜ்ய துரோகம். கூட இருந்து குழி பறிக்கின்றவர்கள் குடும்பத்திலேயும் ஒவ்வொரு வியாபாரத்திலும் அதிகமாக இனிமேல் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதற்காக அப்போதைக்கு இப்போதே தற்காத்துக் கொள்ளுங்கள். குடும்ப ஒற்றுமைக்காக சுவாமியும் அம்பாளும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற பல ஆலயங்களில் வழிபடுவதும், பாகம் பிரியாளை வழிபடுவதும், ஒன்றுடன் ஒன்று இணைந்திருக்கும் முழு முந்திரி பருப்பு 2 காலணிகள் சேர்த்து கொடுப்பதும், வேஷ்டி அங்கவஸ்திரம் சேர்த்து கொடுப்பதும், பசுவையும் கன்றையும் சேர்த்து கொடுப்பதும், இப்படி ஜோடி ஜோடியாக கொடுத்தால் குடும்பங்கள் இணைந்து ஒற்றுமையாக வாழ்வதற்கு நல்ல வழி பிறக்கின்ற அற்புதமான பைரவ காலாஷ்டமி, மகா பைரவ அஷ்டமி, மகா மகா நட்சத்திரம், ஸ்திரவாரம், ஜேஷ்டாதேவிக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட பல கோடி பித்ரு சாபங்களை நிவர்த்தி செய்கின்ற தவசி மடை திண்டுக்கல் அருகிலே பாரத்வாஜ மகரிஷியினுடைய ஆசிரமத்திலே வழிபட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து லட்டு தானங்களை கொடுப்பதும், கும்பகோணம் மகாமக தீர்த்த குளத்தில் நாளைக்கு மாத மக நட்சத்திரத்தினுடைய ஸ்நானங்கள் செய்து விசாலாட்சி விஸ்வநாதருக்கு முழுமையான அபிஷேகம் செய்து அதே கோயிலில் உள்ள நதி தேவதைகளை தரிசித்து புது வஸ்திரம் சாத்தி வணங்குவதும், பல ஆலயங்களிலே தீர்த்த வலம் வருவதும் அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். லட்டு தானம் திருநீர்மலை திருக்கழுக்குன்றம், இப்படி சதுர்நிலை பெருமாளை கொண்ட பார்த்தசாரதி பெருமாள் கோயில் திருவல்லிக்கேணி, இப்படி 4 விதமான இருந்து நடந்து கிடந்து இப்படி 4 நிலையில் உள்ள கோயில்கள் வணங்குவதும், அக்ஷயலட்சுமி என்கின்ற வெள்ளூர் அறந்தாங்கி அருகிலே அக்ஷயலட்சுமி தோன்றிய இடத்திற்கு வழிபடுவதும் அற்புதமான நிரந்தரமான செல்வத்தை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அத்தனை பேரும் விடாமல் அங்கே நீங்கள் தெய்வத்தை வழிபடும் போது உங்களால் முடிந்த அளவு உங்களுக்கு தெரிந்த தர்ப்பணங்களை செய்து இதை செய்தால் மேலே மேலே நிலையில் வழிபடுவதும் வாழ்க்கையில் உன்னதமான ஒரு அற்புதமான நிலை தோன்றுகின்ற நல்ல நாள். குறிப்பாக கும்பராசியில் உள்ள அத்தனை நட்சத்திரம் அவிட்டத்தினுடைய 4வது பாதம், பூரட்டாதி உத்திரட்டாதியினுடைய முதல் பாதம், மீனராசியில் உள்ள உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் மீண்டும் மேஷராசிக்காரர்களும், குறிப்பாக ஏழரை ஆண்டு சப்தம கண்ட சனி நடக்கின்ற சிம்மராசிக்காரர்களும் அஷ்டமத்தில் வருகின்ற நேரத்தில் இருப்பதால் சிம்மராசிக்காரர்கள் தினமும் சனீஸ்வர பகவானை வணங்குவதும், பசுக்களுக்கு நிறைய வயிறார உணவு கொடுப்பதும், எதிர்காலத்தில் பெருத்த சோதனைகள் வராமல் வந்தால் பாதுகாப்பு கொடுப்பதற்கும் ஏற்ற அற்புதமான நன்னாள், நல்ல நாள். திருவண்ணாமலையிலே கிரிவலம் வந்து கரும்பு சாறு தானம் கொடுப்பதும், பாலாலான பொருட்கள், பால் பாசுந்தி, பால் பேடா, பால் கோவா இவைகளை கொடுப்பதனால் குழந்தைகளுக்கு நல்ல நினைவாற்றலை கொடுக்கின்ற அற்புதமான நாள். சுக்கரட்சேத்திரம் என்கின்ற கஞ்சனூரை போல சுக்கரட்சேத்திரத்துக்கு பிரதானமான ஸ்ரீரங்கம் சுக்கிர பகவானுடைய நாலுகால் மண்டபத்திலே அரிசி உப்புமா செய்து படைத்து தானம் கொடுப்பதும், அங்கே புதன் கிரகம் இருப்பதனால் புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கின்ற ஜாதகர்கள் இருந்தாலும் புத சுக்கிர யோகம் நிறைந்தவர்களுக்கும் அற்புதமான பலன் கொடுக்கும். இன்று சுக்கிரவாரத்தினுடைய அற்புதமான நல்ல நாள். தொடர்ந்து வாத்தியார் சொன்னதில் சிலவற்றை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம்.